நம்ம கொல்லையில் கொஞ்சம் ஒரு ஏக்கர் போல் நம்ம சவுக்கை போட்டு பார்ப்போம். சவுக்கையை போட்டாங்க போன வருஷம். சவுக்கை போட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தோன்னா ஒரு சில கன்று நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும், ஒரு சில கன்று சில வளராது, வளராமல் இருந்துச்சு. வளராமல் இருந்த காரணம் அப்படின்னா ஆடு கடிச்சிருச்சுங்க. இப்போ ஆடு கடிச்சிட்டா மேக்ஸிமம் ஆடு சவுக்கு வளர்றது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதில் நம்ம மேக்ஸிமம் பார்த்தோன்னா மரக்கன்று நட்டாவே ஆடு கடிக்காமல் பார்த்துக்கணும். நம்ம ஆட்டு பண்ண வச்சுருக்கோம், நமக்கு இதெல்லாம் சகஜமாக போச்சுங்க. ஆடு நம்ம மாடு தான் வந்து வந்து அடிக்கடி கடிச்சிடும், இப்படியே கேப்பில் பூந்தா வந்து கடிச்சிடும். இப்போ இதில் என்ன நம்ம சொல்ல வரோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றுக்கு முந்தானது நல்ல சரியான மழைங்க. அந்த மழையில் வந்து பார்த்தோன்னா கன்று பூரா சாஞ்சிருச்சுங்க. இந்த கன்று சாயறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். என்னுடைய கருத்து என்ன பார்த்தோன்னா, நான் வந்து பார்த்தோன்னா மழை பெய்யறதுக்கு முதல் நாள் பார்த்தோன்னா தண்ணி விட்டேன். அந்த தண்ணி விட்டதால் பார்த்தோன்னா சவுக்கு கன்று பூரா ஃபுல்லாக பெரிய பெரிய கன்றுலாம் சாஞ்சு கிடக்கு பாருங்க. கன்று பூரா மேக்ஸிமம் தொடர்ந்து சாஞ்சிருச்சு. நான் ஒரு சில கன்று நிமித்தினேன். இப்போ நிமித்தினதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறேன். இது பூரா சாஞ்ச கன்று சாயாமல் இருக்குது. ஒரு சில தான் சாயாமல் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோன்னா வேர் முழுசாக ஓடி இருக்கும். வேர் ஓடாத கண்ணெலாம் மேக்ஸிமம் சாஞ்சிரும். இன்னும் உடனே மண் அணைங்கன்னு சொல்லுவீங்க. மண்ணெல்லாம் அணைச்சிருக்கேன். மண் அணைச்சாலுமே திரும்ப சாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் சாஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். இந்த வருஷம் தான் சாயம், அடுத்த வருஷம் கண்டிப்பாக சாயறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதுக்கும் மேலான காரணங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.